Praise God. கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் Arunothayam மூலமாக உங்களை சந்திப்பதில் மிகவும் சந்தோஷம் கொள்கிறேன். நம்முடைய வாழ்க்கையில் பல துன்பங்களை நம்ம தாண்டி கடந்து வந்து கொண்டிருக்கிறோம். பல வேதனைகளை ஒவ்வொரு நாளும் நம்ம சகித்து கொண்டிருக்கிறோம். நம்ம எல்லாரும் பல குழப்பத்தோடி காணப்படுறோம். ஏன் என்னுடைய வாழ்க்கையில் மட்டும் இவ்வளவு துன்பங்கள் வருது, இவ்வளவு வேதனைகள் வருது, இவ்வளவு கஷ்டங்கள் வருது, ஏசப்பாக்கு என்னை பிடிக்காதா, இப்படி பல கேள்விகளோடு நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். உங்களுக்கான ஒரு வார்த்தை தான் இன்னைக்கு கர்த்தர் தருகிறார். நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாயிருக்கும், கர்த்தர் அவைகள் எல்லாவற்றிலும் நின்று அவனை விடுவிப்பார். நீதிமானாக நம்ம வாழும்போது நம்முடைய வாழ்க்கையில் நம்ம ஃபேஸ் பண்ண வேண்டிய ப்ராப்ளம்ஸ் அநேகமாக இருக்கும், அநேக துன்பங்கள். அழகான ஒரு வார்த்தை, கொஞ்சம் துன்பம் இல்லை, அநேக துன்பங்களை நம்ம சந்திக்கிறோம். ஆனால் நம்ம ஃபேஸ் பண்ணுற அந்த துன்பங்கள் நீங்கள் தனியாவாக நின்று சந்திக்கிறீங்க? கண்டிப்பாக இல்லை. உங்கள் கூட யார் நிற்கிறா? கர்த்தர் அவைகள் எல்லாவற்றிலும் நின்று அவனை விடுவிப்பார். அந்த துன்பங்கள்லேருந்து விடுவிப்பதற்காக கர்த்தர் அவனோடு கூட இருக்கிறார். நம்ம துன்பங்களை அனுபவிக்கும் போது நம்ம ஒத்தைக்கு இருந்து அனுபவிக்கல, நம்ம கூட நம்முடைய தேவன், நம்மை படைத்த நம்மை சிருஷ்டித்த தேவன் நம்ம கூட நின்று அந்த துன்பங்களின் நடுவிலிருந்து நீதிமானாக நம்ம வாழும்போது நம்முடைய வாழ்க்கையை விடுவிக்க அவர் ஆவலோடி காத்து கொண்டிருக்கிறார். அது மட்டும் இல்லைங்க, கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமாக இருக்கிறது. நம்முடைய மேல் அவர் எப்போவுமே அவர் கண்கள் நோக்கமாக இருக்கிறது. அவருடைய செவிகள் அவர்கள் கூப்பிடுதலுக்கு திறந்திருக்கிறது. நம்ம கூப்பிடுறோம், அப்பா பிதாவே எங்களுக்கு இறங்குங்கன்னு கூப்பிட்டுட்ருக்குறோம். அந்த கூப்பிடுதலுக்கு கர்த்தருடைய செவிகள் திறந்திருக்கிறது. ஆம் பிரியமானவர்கள், இன்றைக்கி பல குழப்பங்களோடு நம்ம க வாழ்ந்து கொண்டு இருக்கலாம். நம்ம கேட்குற ப்ரேயர்ஸ்க்கு ரிப்ளை இல்லை. நான் கேட்குறதெல்லாம் ஏசப்பா கேட்டுட்டு தான் இருக்கிறாங்களா, நான் படுற கஷ்டங்களை தேவன் பார்த்துட்ருக்காங்களா, துன்பங்களை பார்த்துட்ருக்காங்களான்னு வேதனைப்பட்டு கொண்டு இருக்கலாம். உங்களுக்கு தான் அந்த வார்த்தை. நீங்கள் அனுபவிக்கிற ஒவ்வொரு துன்பங்களையும் அவர் பார்த்து கொண்டிருக்கிறார். அவர் உங்களுடைய விண்ணப்பங்களை கேட்டு கொண்டிருக்கிறார். கர்த்தர் அவைகள் எல்லாவற்றிலும் நின்று உங்களை விடுவிக்க வல்லவராக இருக்கிறார். ஒரு விசையை ஜெபிப்போமா? அன்பும் இரக்கமும் நிறைந்த பரம தகப்பனே, அப்பா, இந்த நேரத்திலும் நாங்கள் கடந்து செல்கிற ஒவ்வொரு துன்பமான பாதைகளிலும் உம்முடைய கரம் எங்களோடு கூட இருந்து எங்களை விடுவிக்கிறதற்காக உமக்கு நன்றி தகப்பனே. நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாக இருக்கும். அநேகமான துன்பங்களை நாங்கள் சந்திக்கிறோம் தகப்பனே. ஆனாலும் நீங்கள் அவைகள் எல்லாவற்றிலும் நின்று அவர்களை விடுவிக்கிறதற்காக உமக்கு நன்றி. இந்த நாள் முழுவதும் உம்முடைய கரம் எங்களை தாங்கட்டும், காத்து வழி நடத்துங்க. மீட்பர் பாதம் வேண்டி ஜெபிக்கிறேன் பரம தகப்பனே. ஆமேன், ஆமேன். God bless you all.